வணக்கம் கேளீர். தொகை நிலை தொடர் அப்படின்னா ரெண்டு சொல்லுக்கு இடையில் ஒரு சொல்லோ இல்லை உருவோ மறைஞ்சு இருக்கிறதுன்னு அர்த்தம். தொகா நிலை தொடர் அப்படின்னா ரெண்டு சொல்லுக்கு இடையில் ஒரு சொல்லோ இல்லை ஒரு உருவோ மறைஞ்சு இல்லை அப்படின்றது அர்த்தம். ஒரு தொடர் மொழியில் இரு சொற்கள் இருந்து அவற்றின் இடையில் சொல்லோ உருவோ இல்லாமல் அப்படியே பொருளை உணர்த்துவது தொகா நிலை தொடர் எனப்படும். எடுத்துக்காட்டு காற்று வீசியது. ஒரு தொடர்மொழியில் இரு சொற்கள் இருந்து, இரு சொற்கள் என்ன? காற்று வீசியதில் காற்று ஒரு சொல், வீசியது இன்னொரு சொல். அவற்றின் இடையில் சொல்லோ உருவோ இல்லாமல் அப்படியே பொருளை உணர்த்துவது. இப்போ காற்று வீசியது அப்படின்றதுல வேற நடுவில் ஒரு சொல்லோ உருவோ எதுவுமே போட தேவையில்லை, நம்ம அப்படியே நமக்கு அந்த பொருளை உணர்த்துது. அதுதான் தொகாநிலை தொடர் எனப்படும். குயில் கூவியதுக்கு நடுவில் ஒரு சொல்லோ உருவோ இல்லை, குயில் ஒரு சொல், கூவியது இன்னொரு சொல். அப்போ இது தொகாநிலை தொடர். இந்த காற்று வீசியது அப்படின்ற தொடரில் காற்று அப்படின்றது எழுவாய், வீசியது அப்படின்றது பயனிலை. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் வேறு எந்த சொல்லும் தேவைப்படலை, பொருளை உணர்த்துது. முதல் தொடரில் காற்று என்னும் எழுவாயும் வீசியது என்னும் பயனிலையும் தொடர்ந்து நின்று வேறு சொல் வேண்டாது பொருளை உணர்த்துகின்றது. அதுதான் அங்கே போட்டிருக்காங்க. அதே போல் இரண்டாவது தொடர் குயில் கூவியது. குயில் அப்படின்றது எழுவாய், கூவியது அப்படின்றது பயனிலை. இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுலையும் வேறு எந்த சொல்லோ உருவோ நமக்கு தேவைப்படலை.
அதுவும்
தொகாநிலை தொடர். இந்த தொகாநிலை தொடர் 9 வகையாக பிரிச்சிருக்காங்க. எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், வேற்றுமை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர் அப்படின்னு. இதை பற்றி தான் நம்ம இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். தொகாநிலை தொடரோட 9 வகைகளில் முதல் வகை எழுவாய் தொடர். எழுவாய்னா என்னென்னா சப்ஜெக்ட். இந்த சப்ஜெக்ட் கூட, இந்த எழுவாய் கூட பெயரோ வினையோ வினாவோ ஆகிய பயனிலைகள் தொடர்ந்து வந்தால் அது எழுவாய் தொடர். இப்போ பெயர் எழுவாய் அப்படின்னா என்னென்னா இனியன் கவிஞர். வினை எழுவாய்னா காவிரி பாய்ந்தது. வினா எழுவாய்னா பேருந்து வருமா. இனியன் அப்படின்றது எழுவாய், பயனிலை கவிஞர். அப்போ இது பெயர் பயனிலை. காவிரி அப்படின்றது எழுவாய், பாய்ந்தது அப்படின்றது வினை. இது என்ன பயனிலை? வினை பயனிலை. பேருந்து அப்படின்றது எழுவாய், வருமா அப்படின்றது வினா. இது வினா பயனிலை.
எழு
எழுவாய் கூட சப்ஜெக்ட் கூட பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் வந்தால் அது எழுவாய் தொடர். அடுத்தது விழித்தொடர் பார்க்க போகிறோம்.
விழி அப்படின்னா கூப்பிடு, அழை அப்படின்னு அர்த்தம். விழி தொடர் எப்படி வரும் அப்படின்னா, விழி தொடருக்கு அப்போ ரெண்டு சொல் வரணும் இல்லையா? இப்போ கூப்பிடுறதுனா நண்பா, அப்போ ஒரு வினை வரணும், அப்போ தான் அது விழித்தொடர் ஆகும். விழியுடன் வினை தொடர்வது விழித்தொடர். நண்பா அப்படின்றது கூப்பிடுறது, விழிக்கிறது. அப்போ தொடராக்கணும்னா அதை அவனுக்கு ஏதாவது ஒரு வினை, எழுது, படி, அப்படி ஏதாவது நம்ம சொல்லணும். அப்போ நண்பா எழுது அப்படின்றது விழிப்பெயர், எழுது அப்படின்ற பயனிலையை கொண்டு முடிஞ்சிருக்கு. அடுத்தது மூணாவது வினை முற்று தொடர். வினை முற்றுனா, வினைனா ஒரு செயல், முற்றுனா முடிஞ்சிருச்சு. ஆனால் அந்த செயல் முடிஞ்ச பின்னாடி ஏதோ ஒன்று தொடருது. அப்போ என்னன்னு பார்க்கலாமா? பாடினால் கண்ணகி. பாடினால் அப்படின்றது ஒரு வினை, பாடல் ஒரு செயல், பாடி முடிச்சிட்டா பாடினால். அப்போ கண்ணகி அப்படின்றது இன்னொரு பேரை கொண்டு முடிஞ்சிருக்கு. இப்போ ரெண்டு சொல்லாயிடுச்சு அப்படின்னா அது வந்து தொடர். அப்போ இது என்ன தொடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினை முற்று தொடர். பாடினால் அப்படின்றது வினை முற்று, கண்ணகி அப்படின்ற இன்னொரு சொல் வந்துட்டதுனால இது வினைமுற்று தொடர் ஆயிடுச்சு. வினைமுற்றுடன் ஒரு பெயர் தொடர்வது வினைமுற்று தொடர் ஆகும். பாடினால் கண்ணகி, பாடினால் என்னும் வினைமுற்று முதலில் நின்று ஒரு பெயரை கொண்டு முடிந்துள்ளது. இது வினைமுற்று தொடர். அடுத்தது பெயரெச்ச தொடர். முற்று பெறாத வினை. கேட்ட அப்படின்றது எச்ச வினை. கேட்ட ஆ அப்படி வருது இல்லையா? கேட்ட அப்படின்னும் போது அந்த சொல்லினுடைய உச்சரிப்பினுடைய இறுதியில் ஆ அப்படின்ற ஒலி வருது, அதனால அது பெயரெச்சம். கேட்ட பாடலில் பாடல் அப்படின்ற பேரை கொண்டு முடிஞ்சிருக்கு. பாடல்ன்றது ஒரு பேர், அதை கொண்டு முடிஞ்சிருக்கு, அதனால் இது பெயரெச்ச தொடர். அடுத்தது வினையெச்ச தொடர். முற்று பெறாத வினை. முற்று பெறாத வினைனா என்ன? ஒரு முடியாத செயல், பாதியிலே நிற்கிற ஒரு செயல், பாதியிலே நிற்கிற ஒரு வினை. வினைனாலும் செயல்னாலும் ஒன்று தான். முற்று பெறாத வினை அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டாக பாடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாடி அப்படின்னும் போது பாடிட்டாங்க அப்படின்னா முடிஞ்சிருச்சு, பாடினார்கள்னா முடிஞ்சிருச்சு. ஆனால் பாடி அப்படின்னும் போது முற்று பெறலை அந்த வினை. அப்புறம் என்ன ஆச்சுன்னு நம்ம கேட்கறதுக்கு அங்கே ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது, ஒரு கேள்விக்குறி இருக்குது. அதனால் பாடி அதுக்கு அடுத்தது ஒன்று மகிழ்ந்தனர், அப்போ தான் அது முடியுது. அதனால் இது வினை எச்ச தொடர். பாடி அப்படின்ற எச்ச வினை மகிழ்ந்தனர் சொன்னதுனால தான் வினையை கொண்டு முடிஞ்சது. இது வினை எச்ச தொடர். அடுத்தது ஆறாவது வேற்றுமை தொடர். வேற்றுமை உறுப்புகள் வெளிப்படையாக வர்றது வேற்றுமை தொகாநிலை தொடர். கட்டுரையை படித்தால் ஐயால்கு இன்னது கண் உங்களுக்கு தெரியும் வேற்றுமை உறுப்புகள். இப்போ இது கட்டுரையை, முதல் வேற்றுமைக்கு உறுப்பு இல்லை. கட்டுரையை படித்தால இரண்டாம் வேற்றுமை ஐ. இந்த தொடரில் ஐ வெளிப்படையாக வந்திருக்கு. அன்பால் கட்டினார். அடுத்தது ஆள் அப்படின்ற மூன்றாம் வேற்றுமை தொகாநிலை தொடர். ஆளுன்ற வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக வந்திருக்கு. அன்பால் ஆள். அறிஞருக்கு பொன்னாடை நான்காம் வேற்றுமை தொகாநிலை தொடர். அறிஞருக்கு கு ஐ இரண்டாம் வேற்றுமை தொடர், ஆள் மூன்றாம் வேற்றுமை தொடர், கு நான்காம் வேற்றுமை தொகாநிலை தொடர். இவங்க எடுத்துக்காட்டுக்கு 3 மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஐயாளுக்கும் இன்னது கண், இதில் எது வேணால் வெளிப்படையாக வரலாம். அப்படி வெளிப்படையாக வந்தால் அது வேற்றுமை தொடர், அதில் வேற்றுமை தொகாநிலை தொடர். அடுத்தது இடைச்சொல் தொடர் பார்க்க போகிறோம். இடைச்சொல் தொடர்னா என்னென்னா, ரெண்டு சொல்லுக்கு நடுவில் ஒரு சொல் இடையில வரும், அதுக்கு பேர் தான் இடைச்சொல். இப்போ மற்று அப்படின்றது ஒரு இடைச்சொல், அது கூட அது தொடர். இடைச்சொல் தொடராக ஏன் வருதுன்னா அது கூட இன்னொரு பெயரோ வினையோ சேர்ந்து வந்தால் தான் அது இடைச்சொல் தொடராக ஆகும். ஓகேவா? தொடர்னா ரெண்டு வார்த்தைங்க வரணும். அப்போ மற்ற ஒன்று அப்படின்ற மற்றுன்ற இடைச்சொல் கூட ஒன்றுன்ற இன்னொரு சொல் சேர்ந்து வந்ததுனால இது இடைச்சொல் தொடர் ஆயிடுச்சு. அடுத்தது உரிச்சொல் தொடர். இப்போ உரிச்சொல்லும் அதே தான். உரிச்சொல் கூட பெயரோ வினையோ தொடர்ந்து வந்தால் அது உரிச்சொல் தொடர் ஆயிடும். ஒரு உரிச்சொல் அப்படின்றது சால, தவ, நனி, உரு அப்படிலாம் இருக்கு இல்லையா? அந்த சொல் கூட இன்னொரு சொல் சேர்ந்தா தொடர் ஆகிடும் இல்லையா? தொடர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சொல் கூட இன்னொரு சொல் சேர்ந்து வந்ததுனால அது தொடர். உரிச்சொல் அப்போ தொடர். உரிச்சொல் தொடர்னா உரிச்சொல் கூட பெயரோ வினையோ தொடர்ந்து வந்தால் அது உரிச்சொல் தொடர். சால சிறந்தது, சால அப்படின்றது ஒரு உரிச்சொல், அது கூட சிறந்தது அப்படின்ற இன்னொரு சொல் வந்ததுனால இது உரிச்சொல் தொடர் ஆயிடுச்சு. அடுத்து அடுக்கு தொடர். ஒரு சொல்லு 2-3 முறை தொடர்ந்து வந்தால் அது அடுக்கு தொடர். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இலக்கணமே தெரியாதவங்களுக்கு கூட இது தெரிஞ்சிருக்கும். வருக வருக, வாழ்க வாழ்க. ஒரு சொல்லே உவகையின் காரணமாக, மகிழ்ச்சியோட காரணமாக வருக வருக, வாங்க வாங்க, வாழ்க வாழ்க அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? இதுதான் அடுக்கி ஒரு சொல்லே 2-3 முறை சொல்கிறதுனால இது அடுக்கு தொடர். இப்போ நம்ம தொகாநிலை தொடர்களுடைய 9 வகைகளையும் பார்த்துட்டோம். தொகாநிலை தொடர்னா என்னன்னு பார்த்துட்டோம். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு என்ன பதிவு வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பேர் tamilpadi. ஒன்றிற்கு இந்த தெரியுமாவை படித்து வச்சுக்கோங்க. இது கண்டிப்பாக ஒரு மதிப்பெண் வினாக்களில் கேட்பாங்க. ஒன்றிற்கு மேற்பட்ட வினையெச்சங்கள் சேர்ந்து பெயரை கொண்டு முடியும் கூட்டுநிலை பெயரெச்சங்களை இக்காலத்தில் பெருமளவில் பயன்படுத்துகிறோம். வேண்டிய, கூடிய, தக்க, வல்ல முதலான பெயரெச்சங்களை செய்ய என்னும் வாய்ப்பாட்டு வினையெச்சத்துடன் சேர்ப்பதன் மூலம் கூட்டுநிலை பெயரெச்சங்கள் உருவாகின்றன. இப்போ எடுத்துக்காட்டாக கேட்க வேண்டிய பாடல், கேட்க அப்படின்றது அது ஒரு பெயரெச்சம், வேண்டியன்றது ஒரு பெயரெச்சம். இப்போ ரெண்டு பெயரெச்சம் சேர்ந்து இந்த பாடல்ன்றது வந்திருக்கு இல்லையா, அதனால இது கூட்டுநிலை பெயரெச்சம். அதே மாதிரி அடுத்தது பாருங்க, சொல்ல அது ஒரு பெயரெச்சம், தக்க ஆ வருதா கடைசியில் அது ஒரு பெயரெச்சம், ரெண்டு சேர்ந்துருக்கு, ரெண்டு பெயரெச்சம் செய்தி அப்படின்றதோட, அப்போ இது கூட்டுநிலை பெயரெச்சம். கேட்க வேண்டிய பாடல், சொல்லத்தக்க செய்தி, ரெண்டு பெயரெச்சம் இருக்கிறதுனால இது கூட்டுநிலை பெயரெச்சம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு புரிஞ்சிருந்தால் வேற என்ன பதிவு வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.